அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த அருமையான நிகழ்விற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் சுப முருகானந்தம் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கக்கூடிய உளவியல் நிபுணர், பல்வேறு நிலைகளிலே பெரியாரியலை வாழ்வியலோடு இணைத்து மிக சிறப்பாக மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய தங்கை வெண்ணிலா மகேந்திரன் அவர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு அரசுடைய உயரிய அந்த சமூக சேவகர் விருதினை கவர்னர் மாளிகையிலே பெற்று திரும்பியிருக்கக்கூடிய அருமைக்குரிய சமூக சேவகர் அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களே, ஐயா மகபூஜான் அவர்களே, மற்றும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கக்கூடிய தோழர்களே, தோழியர்களே, நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர் நா. மணிகண்டன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் MSW என்று சொல்லக்கூடிய அந்த சோசியாலஜியில முதுகலை பட்டத்தை பெற்றிருக்கிறார். அந்த சமூகவியல் பட்டத்தை பெற்ற பலரும் அதை வெறும் பாடமாக எடுத்துக்கொண்டு மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவக்கூடியதே தன்னுடைய வாழ்க்கை என்று அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய அவரது வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய நமக்கு மகிழ்ச்சியை மட்டுமல்ல, ஒரு நிறைவை தருகிறது. என்னவென்று கேட்டால், நான் அவருடைய அந்த எத்தனையோ செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நிலையில இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றித்தான் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய நம்முடைய வெண்ணிலா அவர்கள் மனித வாழ்வின் பெருமை எது என்பதை பற்றி பேச இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள், சாகிறார்கள், ஆனால் அவர்களை பற்றி யாராவது நினைவில் வைத்துக் கொள்கிறார்களா என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய தங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு அந்த தொண்டு ஆற்றக்கூடிய ஒரு பணியை ஆற்றக்கூடியவர்கள் எவ்வளவு தூரம் நினைக்கப்படுகிறார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நம்முடைய தோழர் ராஜ்குமார் அவர்கள் இன்றைக்கு இங்கே திகழ்கின்றார்கள்.
என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு 2 சம்பவத்தை சொன்னால் இதோடு நான் எவ்வளவு நாம் இப்படிப்பட்டவர்களை எவ்வளவு தூரத்துக்கு பாராட்ட வேண்டும் என்பது தெரியும். சென்னையில் எனக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்படி நடக்கின்ற பொழுது 8 பேர் ரத்தம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் நம்முடைய தோழர் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரின்ஸ் NRS Periyar அவர்களிடம் சொன்ன பொழுது மொத்தம் 12 தோழர்கள் வந்தார்கள். அவங்க 8 பேர் போதுங்க, நீங்க 12 பேர் அவங்க டெஸ்ட் பண்ணி வரிசையாக கொடுக்கும்பொழுது 8 பேருடைய ரத்தத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு விட்டு அவர் சொன்னார், நீங்க மதுரைன்னு சொல்றீங்களேங்க, சென்னையில் என்ன எத்தனை பேர் உங்களுக்கு ரத்தம் கொடுக்க வந்திருக்காங்க அப்படி என்று சொன்னபோது நான் சொன்னேன், எல்லாமே கழக தோழர்கள், பெரியார் கடலில் மற்றும் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அவர் அந்த மருத்துவர் சொன்னார், இருதய நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை 8 பேர் 10 பேர் என்று அவர்களுக்கு ரத்தம் கொடுக்க வேண்டியிருக்கும், அந்த நேரத்தில் ரத்தம் கிடைப்பதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ற கருத்தை சொன்னார். எனவே ஐயா ராஜ்குமார் அவர்கள் அந்த ரத்தத்தை நம்முடைய குருதி கொடையை வந்து 54 தடவை தான் கொடுப்பது மட்டுமல்ல, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குருதி கொடை என்று கேட்க வருகின்ற பொழுது அதற்கு எந்த வகை குரு சேரும் என்பதை மிக அருமையாக அதை தெரிந்து வைத்துக் கொண்டு அவரவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நாம் பார்க்கிறோம். அண்ணன் ஜோஸ் அவர்கள் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர். நான் தலைவராகவும் அவர் செயலாளராகவும் 95, 96 காலகட்டங்களிலே பணியாற்றி இருக்கிறோம். ஒன்று, அந்த ரத்தம் என்று வந்தாலே ஜோஸ் ஞாபகம் தான் வரும். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அவர் வந்து அந்த ஒரு நெட்வொர்க் கிடைக்கும். அவர் இன்றைக்கு இந்திய செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர் நம்முடைய அருமைக்குரிய ஐயா ராஜ்குமார் அவர்கள். இந்த 2 பேரும் இணைந்து வெறுமனே சொற்களால் அல்ல, தங்களுடைய வாழ்க்கையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக, பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக, திராவிடர் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, 2015 சென்னையில வெள்ளம் வந்தது. எத்தனை பேருக்கு நீங்க இந்த பேரிடர் என்பதை எத்தனை பேர் நீங்க வந்து நேரடியாக அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல. நான் அனுபவிச்சிருக்கேன். 3 நாளா கரண்ட் இல்லை, 3 நாளா சாப்பாடு இல்லை. அப்ப என்னோடு வேலை பார்த்த ஒரு தோழர் வீட்டில இருந்து சமைச்சு ஒரு 3 கிலோமீட்டர், கணேசன் பேர் அவர், ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து அந்த சாப்பாடை வந்து கொடுத்தாரு. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அவர் வந்து அந்த கணேசன் அந்த நபரை வந்து மறக்க முடியாது. பெரிய ஒரு குண்டான உருவம். அவர் வந்து நடக்கிறதே சிரமப்பட்டு நடப்பார். ஆனால் ஒரு 3 மைல் தூரத்திற்கு நடந்து வந்து அந்த தண்ணியோடு வந்து அந்த உணவை கொடுத்தாரு. நேரு உங்களை போன்றவர்களாம் வந்து பசியோடு இருப்பீர்கள் என்று தெரியும் என்று. நம்மகிட்ட பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், ஆனா பேரிடர் காலத்தில் மாட்டிக்கொண்டால் என்ன ஆகுங்கிறத நம்ம அங்க இருந்து பார்க்கும்போது தான் தெரியும். பிஸ்கட் பாக்கெட் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா அந்த நேரத்தில் அந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் என்பது, ஒரு உணவு என்பது எவ்வளவு பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு ஈர்ப்பாக நம்மை வந்து காக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நமக்கு தெரியும். அப்படி பேரிடர் காலங்களில் எல்லாம் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளெல்லாம் நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் தானாக சென்று பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய உதவி. அது மட்டுமல்லாது அண்ணன் செல்வம் அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, இந்த ஜல்லிக்கட்டிலே அது நடக்கக்கூடிய நிலையில அவர்கள் எப்படி அந்த தோழர்கள் வந்து காளையை பிடிக்கக்கூடிய வீரர்கள் வந்து காயப்படும் பொழுது அந்த மீட்பு குழுவில இருந்து எவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் பணியாற்றுகிறார்கள் என்பது சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஒரு 2 வருஷம் கொரோனாவில் நம்மளாம் பாதிக்கப்பட்டோம். எந்த அளவிற்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அந்த கொரோனா பாதிப்பு வந்தது என்று நம்மளுக்கெல்லாம் தெரியும். அது வரைக்கும் பணக்காரங்க என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஏழைகளுக்கு வரும், சாப்பாடு இல்லாம தான் வரும், நம்மளுக்கெல்லாம் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கொரோனா வந்ததுன்னு தெரிஞ்சு, நீ எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் பரவாயில்லடா, உன்னையும் கொரோனா தாக்கம் வந்த பிறகு அவர்களுடைய மனப்பான்மையை மாறக்கூடிய அளவிற்கான ஒரு விளைவை வந்து கொரோனா கொடுத்தது. இன்னும் கேட்டால் எனக்கு தெரிந்து குறைந்தபட்சம் ஒரு 1000 கோடிக்கு சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இறந்தப்ப அவருடைய மகன் கூட 2 பேர், அவங்களோட அப்பா இறந்தப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கே வந்து ஒரு 10 நாளா சோறு போட்டாங்க. அவருக்கு வந்து அந்த விசேஷம் சொல்லி வச்சு சோறு போட்டாங்க. ஆனா இவர் இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நிலைமை வந்து. அப்ப இந்த மாதிரியான கொரோனா மாதிரியான நிலைமை ஏன் ஏற்படுது? சுற்றுச்சூழல் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சீர்கேடு, பன்னாட்டு கம்பெனியுடைய பல்வேறு செயல்பாடுகள் இப்படி வரக்கூடிய நிலையில சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில கிரீன் இந்தியா அல்லது கிரீன் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அந்த பசுமை தமிழகத்தை நோக்கி செய்யக்கூடிய பல்வேறு செயல்பாடுகளுக்கு நம்முடைய ஐயா ராஜ்குமார் அவர்கள் அடிப்படையாக இருக்கிறார். பல்வேறு இடங்களில் போய் அந்த பசுமை தாயகத்திற்கான மரங்களை நடுதல் போன்ற செயல்களுக்கு அவர் தொடர்ச்சியாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்க அண்ணன் பேசும்போது சொன்னாரு, வீதிகளில் கிடக்கும் மனிதர்கள், அன்னை தெரசா தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. வீதிகளில் கிடந்த மனிதர்களை தூக்கி அவர்களுக்கு மருந்திட்டு அவர்களுக்கு பல்வேறு செயல்பாடுகளை செய்த தெரசா அவர்களை நாம் நினைவில் கொள்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பல்வேறு மனிதர்களுக்கு அவர்களும் மனிதர்கள், வீதியில் கிடைக்கக்கூடிய மனிதர்கள் என்று பார்க்காமல் அவர்களுக்கான பல்வேறு உதவிகளை நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே மதுரைக்குள் ஒரு பகுத்தறிவாளர் தான் இப்படிலாம் யோசிக்க முடியும். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தொண்டை தொடர்ச்சியாக நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வடமாநிலத்திலிருந்து நம்ம பார்த்தோம், செய்திகளில் பார்த்தோம். வெறுமனே நாம் செய்திகளில் பார்த்து விட்டு கடந்து விட்டோம். வடமாநிலத்திலிருந்து வந்தாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல தீ பிடிச்சிச்சு, 9 பேர் வரைக்கும் உயிரிழந்தார்கள். அவர்களுடைய உடல்லாம் என்ன ஆச்சு, அவங்களுக்கு அரைகுறையா காயப்பட்டவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிற்று என்பது நாம் வந்து கடந்து போயிட்டோம். ஆனா ராஜ்குமார் அவர்களை பொறுத்தளவில் அந்த இடத்துக்கு சென்று அந்த உடல்களை அனுப்பது மட்டுமல்லாது அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து பல்வேறு செயல்பாடுகளுக்கு அவர்களை உயிர்ப்பிப்பதற்கான பல்வேறு செயல்பாடுகளுக்கு காரணமாக நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் இருந்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மனிதர். தந்தை பெரியாருடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் தொண்டு செய்து பழுத்த பழம் என்று சொல்கின்ற பொழுது தொண்டு என்பதுதான் அடிப்படை. அதன் அடிப்படையில் தான் திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் சென்னையில் வைத்திருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையாக இருந்தாலும் அல்லது முதியோர் காப்பகமாக இருந்தாலும் குருதிக்கொடை முகாம்களாக இருந்தாலும் நம்முடைய தோழர்களை பொறுத்தளவில் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது என்பதுதான் நம்முடைய அடிப்படையான வாழ்க்கை. எல்லாரும் ஒரு நாளைக்கு சாக போறோம், அதுல ஒன்றும் இதே கிடையாது. தந்தை பெரியார் சொல்கிறார், நானு அவர் 90 வயசுக்கு மேல பேசும்போது சொல்றார், ஒரு நாளைக்கு மலை வாழைப்பழம் சாப்பிடுறேன், சாப்பாடு சாப்பிடுறேன், ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் செலவாகிற அளவுக்கு எனக்கு மட்டும் நான் சாப்பிடுறேன். இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நான் மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் எப்படி சும்மா உட்கார்ந்துக்க முடியும்னு கேட்கிறேன். அவருடைய கேள்வியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த சமூகத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய உழைப்பால் விளையக்கூடிய அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய நிலையில 200 ரூபாய் ஒரு நாளைக்கு நான் சாப்பிடுகிறேன் என்று சொன்னால் இந்த மக்களுக்கு தொண்டாற்றாமல் நான் எப்படி இருப்பது என்று தந்தை பெரியார் அவர்கள் கேட்கிறார்கள். அப்படி ஒரு பகுத்தறிவாளர் நம்முடைய தோழர் ஐயா நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மனிதநேயராக, மனித தொண்டராக, மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடியவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் கேட்டால் மத பிரச்சனை என்று வந்த பொழுது ஹைதராபாத்திலே நாம் எல்லாம் செய்திகளிலே பார்த்தோம். 3 வயது குழந்தையை முகத்தில் வைத்து வெட்டிய கொடுமையை நாம் செய்தித்தாள்களில் பார்த்தோம். ஆனால் மதமற்றவர்கள், மதம் வேண்டாம் என்று சொல்பவர்கள், அந்த மதம் வேண்டாம், இந்த மதம் வேண்டாம், எந்த மதமும் வேண்டாம், நாம் மனிதர்களாக வாழ்வோம் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும், அடுத்தவர்களுக்கு நம்மளால் இயன்றதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மிகப்பெரிய மனிதராக நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் இன்றைக்கு திகழ்கிறார்கள். அவரை உளமாற பாராட்டுகிறோம், மனதார பாராட்டுகிறோம், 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 பாராட்டுகிறோம் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
மிக சிறப்பான பாராட்டுரையை வழங்கிய நமது பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு நம்ம நன்றியை சொல்லி, ஆசிரியர் ஐயா அவர்கள் வாழ்வியல் சிந்தனையில் ஒரு செய்தி எழுதினாங்க. சென்னையில் இருக்கக்கூடியவர் பெரியார் மாணாக்கர் அப்படிங்கிறவர். அந்த பெரியார் மாணாக்கருங்கிறவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வேலை பார்க்குறாரு.
மாதம் மாதம் சம்பளம் வாங்குறாரு. மாதம் மாதம் வாங்குற சம்பளத்தில் ஒரு பகுதியை எடுத்து கொண்டு போய் நம்ம விடுதலை வளர்ச்சி நிதிக்காக மாதம் மாதம் ஒரு சிறு தொகையை தொடர்ந்து ஐயாட்ட கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மிக நீண்ட ஒரு 200 தடவைக்கு மேலே கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி அவருடைய மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பெரிய அவருடைய மகளுக்கு பேர் தொண்டரம்னு வச்சிருக்காரு. மகளுக்கு பேர் தொண்டரம் வச்சுட்டு ஒரு தொடர வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவர் ஐயா பெரியார் மாணக்கர். அவரை பற்றி வாழ்வியல் சிந்தனை எழுதும்போது ஐயா சொன்னாங்க, ஆசிரியர் சொல்கிறாங்க, இப்படிலாம் தொண்டு செய்கிறாங்களே அதுக்கு என்ன தேவை, பணம் தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கேள்வியை கேட்டுட்டு சொல்கிறாங்க, பணம் தேவையில்லை, உங்களுக்கு மனமே இருக்கணுங்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல மனதோடு இருந்து இந்த சேவைகளை செய்திருக்கின்ற தம்பியை மீண்டும் வாழ்த்தி இன்றைக்கு மனித வாழ்வின் பெருமை எது என்ற நூலை வந்து அம்மா அவங்க பேச போகிறாங்க. அந்த நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் அவர்கள் எடுத்து சொல்வார்கள். ஐயா ஆசிரியர் அவர்கள் அந்த நூலுக்கு வந்து முதல் ஒரு பதிப்புரை அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த பதிப்புரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதன் வந்து மற்ற விலங்குகள் மாதிரி ஒவ்வொரு குணம் இருக்குது, ஒவ்வொரு குணம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3 விலங்கு சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா நாய். நாய் வந்து நன்றியோடு இருக்கும். அந்த நன்றி வந்து எப்படி இருக்கும்னா, அந்த யார் அந்த நாயை வளர்க்குறாங்களோ அவங்க வந்து அடித்தா கூட வந்து திரும்பவும் அதை பற்றி கவலைப்படாமல் திரும்ப வந்து மேலே விழுந்து அந்த எஜமானுக்கு நன்றியை செலுத்தும், அதோட அன்பாக பழகும். ஆனால் மனுஷன் அப்படி இருக்க மாட்டேன். பெரியார் ஐயா சொல்றார், மனுஷன் அப்படி இருக்க மாட்டேன். காலமெல்லாம் யார் அவனுக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சு கொண்டு இருந்தானோ அவங்க வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த நன்மை செஞ்சு கொண்டு ஒரே ஒரு தடவை தீமை செஞ்சுட்டா போதும், உடனே தூக்கி எறிஞ்சிருவேன். அந்த நாய் கூட மாதிரி நாய் மாதிரி இருக்கக்கூடிய அந்த நட்பண்பு மனிதனுக்கு கிடையாதுங்கிறாங்க. அதே மாதிரி பூனை மாதிரி, பூனை வந்து எப்படா இருட்டாகும், எப்படா களவாங்கலாம், பாலை சாப்பிட்டு இப்போ ஓடிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெறும் அது உணவுக்காக மட்டும் இருட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும். மனுஷன் என்ன நினச்சி வாய்ப்பு எப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்னா, எப்பெல்லாம் தனது சக மனிதனை குழிதோண்டி புதைத்து விட்டு தான் மேலே எழுத வேண்டும் என்று நினைத்து மற்றவர்களோடு போராடுவதற்கும் குரோத மனப்பான்மை இருக்கிறதுக்கு இருக்கான்னு சொல்லி பூனையை சொல்றார். அந்த யானையை பற்றி சொல்லும்போது ஒரு செய்தியை சொன்னாங்க. யானைக்கு வந்து கரும்பை வந்து விளைக்க தெரியாது, கரும்பை தின்ன மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இந்த பருந்தை பற்றி சொல்றாங்க. பருந்துக்கு இருக்குது, பருந்து பார்த்துருப்பீங்க, பெரிய சின்ன கண்ணு, அந்த கண்ணில் வான் உயரத்துக்கு வானத்துக்கு மேலே அதோடு பறந்துக்கு இருக்கும்போது கூட கீழே இருக்கக்கூடிய அதனுடைய உணவாக இருக்கக்கூடிய சிறு சிறு புழுக்களையும் பறவைகளையும் அது என்ன இருக்கோ அது உணவு எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அந்த பருந்துக்கு இருக்க சின்ன கண்ணுக்கு இருக்குது, மனுஷனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி பல்வேறு தத்துவங்களை தர்க்க ரீதியாக எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை அம்மா அவர்கள் உளவியல் ரீதியாக நமக்கு எடுத்துச் சொல்ல வருகிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.